அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, யூடியூப் சேனலினூடாக பல சகோதரர்கள் பல கேள்விகளுக்கு பதிலை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கிறாங்க. சின்ன குழந்தைகளுக்கு பொம்மைகள் விளையாட கொடுக்கலாமா? அதுவும் உருவம் இல்லையா? அந்த பொம்மைகளை விளையாடுறதுக்கு சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்க முடியுமா? அதோட தொட்டு இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. ஸ்கூலில் படிக்க போகிற நேரத்தில் பிள்ளைங்களுக்கு உருவப்படம் வரைய சொல்கிறாங்க, அதுக்கு கலர் பண்ண சொல்கிறாங்க. அப்படியான சந்தர்ப்பங்களில் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். மார்க்கத்தில் ஒரு விஷயம் தடுக்கப்பட்டிருக்கின்றால் அது தடுக்கப்பட்டதான், அனுமதிச்சா தவிர. அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வரும்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க, அதாவது ஆயிஷா நாயை சின்ன வயசுலேயே திருமணம் முடிச்சிட்டாங்க. அந்த விளையாட்டு பருவம் 7 வயசுல திருமணம் முடிக்கிறாங்க. அப்போ அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வரும்போது அவங்க சிறகு வைத்த குதிரை பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. சிறகு இருக்கிற குதிரை பொம்மையை வச்சு விளையாட்டிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள கடந்து அப்படியே போகும்போது, என்னப்பா குதிரைக்கே சிறகு இருக்குதா அப்படின்னு கிண்டலாக ஒரு கேள்வி கேட்டுட்டு போகிறாங்க. அப்போ ஆயிஷா நாயகி வந்து சுலைமான் நபியில குதிரைக்கு சிறகு இருக்குமாமே அப்படின்ட்டு அவங்க சின்ன குழந்தைகள் தானே, அவங்க தெரிஞ்சுக்கிட்டதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு விளையாடக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தடுக்கவே இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. இந்த ஹதீதை வைத்து தான் குழந்தைகளுக்கு பொம்மை கொடுக்கலாம், பொம்மையை வச்சு அவங்க விளையாடலாம், சின்ன குழந்தைகள் பொம்மையை வச்சு விளையாடுறதுக்கு அனுமதி இருக்குது அப்படிங்கிறத இதிலிருந்து எடுக்க முடியுது. ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு பொம்மைகளாக வேண்டி கொடுத்து அதை வந்து அவங்க பயன்படுத்தி விளையாடுறதுல எந்த தப்புமே கிடையாது, அது அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயம். அதே நேரத்தில் சின்ன குழந்தைகள் வந்து படிக்கிற நேரம், இந்த எல்கேஜி யூகேஜின்னு அந்த ஃபஸ்ட்டு வந்து படிக்கிற நேரத்தில் என்ன செய்வாங்கண்டா, ஒரு வரையறைக்குள்ளே ஒரு கோட்டுக்குள்ளே அவங்க நிறம் தீட்டணும். அது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங். அது மாதிரி புள்ளிக்கோட்டுக்கு மேலே கோடி எழுதணும். இதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங். அதுக்காக என்ன செய்வாங்கன்னு சொன்னால், சில உருவப்படங்களை, இப்போ மங்கி அப்படின்னா குரங்கு படம் ஒன்று வச்சு அதுக்கு மேலே அந்த கோட்டை வந்து வரையணும், உள்ளுக்கு வந்து கலர் பண்ணணும். இன்னொரு பக்கத்தில் ஒரு கலர் பண்ண ஒரு மங்கி இருக்கும், அந்த மாதிரி இந்த பொட்டிக்குள்ளே கலரை நிரப்புங்க அப்படி என்று சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து மார்க்க அடிப்படையில் இஸ்லாமிய எஜுகேஷனுக்குள்ளே இது வராது. முஸ்லீம்கள் ஒரு ஸ்கூல் நடத்துகிறாங்க, ஒரு முஸ்லீம் ஆசிரியர் வந்து பாடம் நடத்துகிறார் அப்படின்னா அவர் அந்த செக்ஷனுக்கு போகக்கூடாது. அவங்க ஒரு இலையை வரையலாம், பழத்தை வரையலாம், ஒரு இயற்கை காட்சி ஒன்று வரையலாம், ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ளே நிறம் தீட்ட வைக்கலாம், ஒரு சதுரம், ஒரு முக்கோணம் அப்படின்னு சொல்லி திறமையை வளர்க்குறதுக்கு இன்னும் வழி இருக்கத்தான் செய்யுது. இருக்கும்போது ஹராமாக்கப்பட்டவர்ன்ட்டு தான் செஞ்சு நம்ம படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இப்போ நாங்கள் பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்க்கும்போது ஒரு இஸ்லாமிய ஸ்கூலாக இருந்தால் அல்லது ஒரு முஸ்லீம் ஆசிரியராக இருந்தால் நாங்கள் என்ன செய்யலாம், இதை வந்து நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணலாம். அந்த அந்த டீம் வந்து ஒர்க் பண்ணணும். ஸ்கூலுடைய டீம் இருக்குது இல்லையா, அதனுடைய நிர்வாகங்கள் அவங்க அந்த சிலபஸ் அவங்க தானே தயாரிக்கிறாங்க. அது மாதிரி நாங்கள் செய்யணும். முடிந்தால் முஸ்லீம் குழந்தைகளுக்கு அப்படி அடிப்படை அறிவை வளர்த்து கொள்றதுக்காக வேண்டி, அவங்களுடைய எழுத்தாற்றலை அதிகப்படுத்துறதுக்காக வேண்டி அப்படின்ற சில புக்குகள் வெளியாது. அந்த புக்கில் எல்லாம் இந்த உருவப்படங்கள் வந்து ஒரு சிலர் வந்து எழுதுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உருவப்படம் இல்லாமல் இயற்கை காட்சிகளை வந்து நாங்கள் எழுதணும். உங்களுக்கு உங்கள் குழந்தையில உரிமை இருக்குது. அதனால் இப்போ நான் என்னுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிற ஸ்கூலில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். சில நேரம் என்ன செய்வாங்க, ஒரு முயல் ஒன்று எழுதி அதில் பஞ்சு வச்சு ஒட்டிட்டு வாங்கன்ற. நான் ஒரு பழத்தை எழுதி அதுக்கு பஞ்சு வச்சு ஒட்டி அனுப்புவேன். டீச்சர் கேட்பாங்க, ஏன் நீங்கள் எழுதிட்டு வரல? வாப்பா சொன்னாங்க அது கூடாது, ஹராமண்டு. டீச்சர் ஏற்றுக்குவாங்க. அப்போ நாங்களே போய் சொல்லலாம், என்னுடைய பிள்ளைக்கு இந்த உருவப்படம் வரைகிறது கொடுக்காதீங்க, அது தப்பு, அது ஹராம் அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், அங்கே ரிக்வெஸ்ட் வைக்கலாம். அப்படித்தான் செய்யணுன்றதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுடைய மத உரிமைகளும் வந்து மதிக்கத்தக்கது, அது இருக்குத்தானே. அதை வந்து நாங்கள் துஷ்பிரயோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் கவனிக்க வைக்கிறோம். இதுக்கு நம்முடைய ஆசிரியர்கள் முஸ்லீம், பிரின்சிபல் முஸ்லீம், ஸ்கூல் முஸ்லீம் பாடசாலை அல்லது ப்ரைவேட் காலேஜ் மொண்டசரி நடத்துகிறாங்க, அதில் நிர்வாகம் முஸ்லீமும் பாடம் நடத்துகிற ஆசிரியர் முஸ்லீமும் இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் முஸ்லீமும். ஆனால் ஏன் இஸ்லாத்துக்கு வெளியில் உள்ளது ஒன்று சிலபஸாக வரணும்? அதை வந்து தெளிவாக புரிஞ்சிடணும். அதான் உருவப்படம் வரைகிறது, அதுக்கு நடந்துட்டுறதை நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாது. பாவத்துக்கே வழிகாட்டியாக நம்ம பிஞ்சு மனசில் வந்து பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது தப்பானது, கடுமையான தண்டனைக்குரிய விஷயம். உருவப்படம் வரைகிறதுங்கிறது கடுமையான தண்டனைக்குரிய ஒரு விஷயம். இதில் நாங்கள் தெளிவாக இருக்கணும். இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, பார்வை ஒன்று போதும் பல்லாயிரம் சொல் வேண்டுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குரங்கை பற்றி தெரியாத ஒருத்தருக்கு, குரங்குன்னா இப்படி இருக்கும், மனுஷனை போல கிட்டத்தட்ட இருக்கும், அதுக்கு வால் இருக்கும், கை இருக்கும், அதுக்கு முகம் கிட்டத்தட்ட இப்படி இருக்கும், அது உயரம் இவ்வளவு இருக்கும், இப்படியெல்லாம் நீங்கள் 1000 வார்த்தை சொன்னாலும் ஒரு பார்வை, அங்கே பாரு அதுதான் குரங்கு அப்படின்னு சொன்னால் அதுதான் வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு டிக்ஷனரி. அதுதான் இதை விளங்கணுமா பாரு, இதுதான் அது. ஆயிரக்கணக்கான வார்த்தைகளை விட ஒத்த பார்வை சிறந்தது இல்லையா? அதனால் நாங்கள் படிக்கிறதுக்காக வேண்டிய உருவங்களை வரைஞ்சி காட்டுறோம் அப்படிங்க. உருவங்களை வரைய தேவையில்லையே, கூட்டிக் கொண்டே காட்டலாமே, இதுதான் குரங்கு அப்படிங்களாம். அப்போ இன்னைக்கு நிழல் படம் ஃபோட்டோ இருக்குதே, நேராக கை கீறி இல்லாமல் ஃபோட்டோ, அதில் நிழல் படம், இங்கே பாரு இதுதான் முயல், இதுதான் குரங்கு, காட்ட முடியுமே. அப்போ அப்படியாக செய்யலாமா? அது கூட நமக்கு எதிரானதாங்க. வரைஞ்சா உண்மையிலே அதுவாக இருக்காது. அது வரைந்தல்ங்கிறது கிட்டத்தட்ட அது மாதிரி இருக்குமே தவிர அதுவாக இருக்க முடியாது. எனவே அது தப்பானது. பார்வை ஒன்று போதும், 1000 வார்த்தைகள் தேவையில்லை, ஏற்றுக்கிறோம். அதை பாருங்களேன், அதை போய் காட்டுங்க. நம்ம பிள்ளைகளை வெளியில் கொண்டு போய் இதை காட்டுங்க, இதுதான் முயல், இதுதான் அணில், இதுதான் சிங்கம், இதுதான் புலி. இப்போ சிங்கம் புலி காட்டுறதுக்கு இல்லையா, வீடியோ காட்டலாமே, இங்கே பாருமா இதுதான் சிங்கம், இதுதான் ஆமை, காட்டலாமா இல்லையா? அப்படி காட்டு படிப்பீங்க. அதுக்கெல்லாம் வரைய வேண்டிய அவசியம் இல்லையே. பிஞ்சு மனசில் உருவத்தை வரைகிறதுக்கு விடாமல். அதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்கிறாங்க, உனக்கு வரையணுமா இருந்தால் பூவை வரை, இலைய வரை, அப்போ இயற்கை காட்சிகளை வரையுங்க, உருவப்படம் எதுக்கு வரைகிறீங்க அப்படிங்கிறாங்க. எனவே நாங்கள் உருவப்பட விஷயத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு பொம்மைகளை கொடுக்கலாம். அதே மாதிரியாக படிக்கிறதுக்காக கூட உருவப்படங்களை வரைகிறத வந்து என்ன செய்யணும், நாங்கள் நிறுத்திக்கொள்ளணும். அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஈமானோடு இஸ்லாத்தை பின்பற்றி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக.